ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ள சாராயத்தால் இன்று வரை ஐம்பதற்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேல் மருத்துவமனைகளில், நான்கு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பலர் ஆபத்தான ஒரு சூழலில் இருக்கின்றார்கள். இது தமிழகத்திற்கு ஒரு பேரிழப்பாக நான் பார்க்கின்றேன். அதே போன்று தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக நான் பார்க்கின்றேன். குறிப்பாக தமிழக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம். கடந்த ஆண்டுதான் விழுப்புரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பது பேர் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் குடித்து இறந்தார்கள். அன்று முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வார்த்தைகள், இந்த கள்ளச்சாராயம் கலாச்சாரத்தை இரும்பு கரங்களை கொண்டு அடக்குவோம், இந்த கலாச்சாரத்தை ஒழிப்போம் என்றெல்லாம் முதலமைச்சர் சொல்லி பத்து மாதங்களுக்கு பிறகு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பது புதிதல்ல. நாற்பது ஆண்டு காலமாக இந்த மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்று கொண்டிருக்கின்றார்கள். இது அனைவருக்கும் தெரியும், அனைத்து கட்சிகளுக்கும் தெரியும், அனைத்து காவல்துறையினருக்கும் தெரியும், ஆட்சியருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். ஆனால் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் அரசியல் காரணத்துக்காக. இப்ப நம்ம கள்ளச்சாராயம் வித்தவங்க நாலு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு செய்தி வந்திருக்கு. அதற்கு உடந்தையா இருந்த காவல்துறைக்கு என்ன தண்டனை? அதற்கு உடந்தையா இருந்த ஆட்சியருக்கு என்ன தண்டனை? அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? எல்லாத்துக்கும் மேல அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை? அரசியல்வாதிகள் அனுமதி இல்லாம, அவங்களோட ஆதரவு இல்லாம ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் விற்க முடியாது. அதே போன்று காவல்துறைக்கு தெரியாம ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் காய்ச்ச முடியாது. இங்க மாவட்டத்தில் ரெண்டுமே தொடர்ச்சியா நாற்பது வருஷமா நடந்துட்டு இருக்கு. சிபிசிஐடி விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வெறும் கண் துடைப்பு தான்.
சிபிசிஐடி விசாரணை நடந்து அதுல ஒரு பத்து பேர் அதுல இருக்கிற காய்ச்சினவங்க வித்தவங்களை கைது பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஆதரவா இருந்து அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், என்ன செய்ய போறாங்க? ஒன்றும் செய்ய போறது கிடையாது. இது வெறும் கண் துடைப்பு தான். முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்று இந்த துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களையும் இந்த மாவட்டத்தை பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் உடனடியாக இன்று பதவி நீக்கம் செய்ய வேண்டும். பொறுப்பிலிருந்து எடுக்கணும் ரெண்டு அமைச்சர்களையும். ஏன்னா இந்த ரெண்டு அமைச்சர்கள் தான் இதற்கு பொறுப்பு. அதே போன்று இந்த தொகுதியின் திமுக மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கைது பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ திடீர்னு நடந்த சம்பவம் கிடையாது. அதுவும் சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன், பேர் உதயசூரியன், ஐந்து முறை எம்எல்ஏ, அவருடைய ஆதரவால தான் இந்த பகுதியில் எல்லாமே கள்ளச்சாராயம் காசிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். நானும் இங்க தேர்தல் பிரச்சாரம் பல முறை வந்திருக்கிறேன் சங்கராபுரம் தொகுதியில. அங்க மலை இருக்கு, கல்வராயன் மலை. அந்த மலையில முப்பதாயிரம் வாக்குகள். அந்த முப்பதாயிரம் வாக்குகளும் உதயசூரியனுக்கு தான் போடுவாங்க. காரணம், அங்க காய்ச்சற கள்ள சாராயத்துக்கு இவர் தான் எல்லாத்துக்கும் ஆதரவு. யாராவது அங்க காவல்துறையில மாட்டினாங்கன்னா உடனே இவர் போன் பண்ணி அவர் விடுவிப்பார். ஒருத்தர் காசுறவங்கள விடுவிப்பாரு, இன்னொருத்தவங்களை வந்து விற்கிறவங்களை விடுவிப்பார். Rishivandiyam M L A Rishivandiyam M L A Vasantham Karthikeyan, இவருடைய அனுமதி இல்லாம இந்த மாவட்டத்தில் இருந்து நடக்காது. இவர் தான் அங்க பொறுப்பு இல்லாத ஒரு அமைச்சர். இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க மக்கள், எல்லாருக்கும் தெரியுது, ஊடகம் உங்களுக்கும் தெரியும். முதலமைச்சருக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல. இவங்க சொல்றாங்க, மாவட்ட ஆட்சியர் காலையில வந்து அந்த வசந்தம் கார்த்திகேயன் பேட்மிண்டன் ஆடுவாராம், அவரை பார்த்து வணக்கம் வச்சுட்டு தான் போகணுமா. இவர் யாருன்னா ஏவா வேலுவோட அனுதாபி. ஏவா வேலு பொறுப்பு அமைச்சர், இந்த அமைச்சர். அப்ப என்ன நடக்குது இங்க? ஆட்சியா நடக்குதுங்க? இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க. இன்னும் என் கணக்கு இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் போவோன்னு தோணுது எனக்கு. ஒரு மருத்துவரை நான் சொல்றேன். கடந்த ஆண்டு நடந்த சம்பவம் விழுப்புரத்துலயும் காஞ்சிபுரத்துல நடந்த சம்பவத்துல அப்ப ஆன்டிடோட் கேட்டேன். அந்த ஃபெமிபசோல் அது ஆன்டிடோட் இருக்கான்னு கேட்டேன். இல்ல, ஜிப்மர்ல மட்டும்தான் இருந்தது, இந்தியாவிலே இல்ல. இந்தியாவிலேயே இறக்கு பண்ற இறக்குமதி பண்றது ஏன் உயிர்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லையா?
இது அவமானமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானம், திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். இது கடுமையா கண்டிக்கிறோம். முழு காரணம் முதலமைச்சர் எடுத்துக்கணும், அந்த பொறுப்பு அமைச்சர்கள் எடுத்துக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள். நாலு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்கல்ல நீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்பி மேல எஃப்ஐஆர் போடுங்க, கலெக்டர் மேல எஃப்ஐஆர் போடுங்க, ஒரு முறை போட்டு பாருங்க, அடுத்த ஒரு மாவட்டத்தில் ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் விற்க முடியாது யாராலும். அந்த பயம் கொண்டு வரணும். யாருக்குமே பயம் இல்லையே. ஏ எஸ்பி மட்டும் ஏன் நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க, கலெக்டர் ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? இந்த கலெக்டர் சொன்னதுனால தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் இறந்துருக்கிறாங்க. அவர் ஒழுங்கா உண்மையை சொல்லியிருந்தாருன்னா எல்லாமே மருத்துவமனைக்கு வந்திருப்பாங்க. இன்னைக்கு காலையில அஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க, மருத்துவமனைக்கு வந்திருக்கிறாங்க. நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வர. ஏன்னா இந்த மெத்தனால் பாய்சனிங், இது இவங்க குடிக்கிறது எத்தனால், ஆனா இது மெத்தனால். இது மெத்தனால் வந்து உடம்புக்கு போய் அது வந்து எக்ஸ்கிரீட் ஆகுறது ஒரு வாரம் ஆகும். ஆன்டிடோட் கொடுத்தாங்கன்னா பத்து மணி நேரத்தில் ஆன்டிடோட் கொடுத்துருக்கணும். ஆனா இவங்க கிட்ட ஆன்டிடோட் இல்லையே, எத்தனால் கொடுத்துருக்காங்க, அது வேறு. அப்படி இப்படி எல்லாம் ஒரு தெரியுது, இது மாதிரி சம்பவம் நடக்குது, இப்ப பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு தெரியுது. அதனால இதை சிபிசிஐடி விசாரணை பண்ணா ஒன்றும் சரி வராது. ஏன்னா இதை சம்பந்தப்பட்டவர்கள் யாரு? முக்கிய அரசியல் புள்ளிகள், ஆளுங்கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் முக்கிய புள்ளிகள். அதனால் சிபிஐ என்கொயரி வேணும். நிச்சயமா நாங்கள் அதை வலியுறுத்துவோம் எல்லாம். ஆனா இது எல்லாத்துக்கும் அடிமட்ட காரணம் திமுக அரசு, திமுக ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மதுவை மறந்திருந்த தமிழக மக்களுக்கு மதுவை அறிமுகப்படுத்திய கலைஞர் அவர்கள். ஏன்னா நீங்க எல்லாரையும் குடிகாரன் ஆக்கிட்டீங்க, மூன்று தலைமுறையை குடிகாரன் ஆக்கிட்டீங்க. டாஸ்மாக் கடையை திறந்து அவன் போய் அங்க போய் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்க முடியாம இங்க ஐம்பது ரூபாய்க்கு கள்ள சந்தையில வாங்குறான். அவனை குடிச்சுதான் ஆகணும். அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள் தான். உங்களுக்கு மக்கள் மீது ஏதோ அக்கறை இருக்க? இது நான் கள்ளச்சாராயத்தை மட்டும் நான் சொல்லல, அரசு விற்கிற சாராயமும் அதுவும் இது போன்ற மோசமானதுதான். இது உடனடியா சாகடிக்கும், அது ஒரு வருஷம்.